ஜெய்ஜாண்டிக்கான ஆடா இருக்கு. என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கிறீங்க?
21 ரூபா சொன்னாங்கண்ணா. 17 ரூபாய்க்கு.
21 சொன்னாங்க. என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்?
17க்கு.
17க்கு வாங்கியிருக்கீங்க. ஆடு சென்னை ஆடு தான் போல.
ஆமாம், சென்னைண்ணா.
சென்னை ஆடு.
சென்னை ஆடு.
ஆனால் அதாவது பல்லு பார்த்தீங்களா?
பல்லு நல்லா இருக்குண்ணே.
பல்லு நல்லா இருக்கு. இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம் இதை?
இன்னும் 3, இன்னும் 4 ஈத்து வைக்கலாம்ண்ணே.
4 ஈத்து உறுதியாக வளர்த்துக்கலாம். இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்குண்ணே?
உறுதியாக வளர்த்துக்கலாம். சந்தை நிலவரம் கொஞ்சம் அதிகம், வாங்குறது அதிகமாக தான் இருக்குது.
வாங்குறது அதிகமாக இருக்கு, விற்பனை பண்றது ஆனால் கொஞ்சம் இருக்கு.
ஆமாம், விற்பனை தான் கொஞ்சம் சம்பளம் தான் இருக்குது.
நமக்கு எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
அண்ணா, எனக்கு எப்போதுன்ற பக்கம்ண்ணே.
எப்போதான் பக்கம். ஆனால் இதை மேய்ச்சல்ல விட்டு வளர்ப்பீங்களா, கையேற வச்சு வளர்ப்பீங்களா?
ஆமாம், மேய்ச்சல்ண்ணே.
மேய்ச்சல் தான்.
ஆமாம்
ஆனால் அதாவது நல்ல முகலட்சணம், நல்ல ஒரு சூப்பராக இருக்கு குவாலிட்டி பார்க்க.
ஆமாம்.
இன்னைக்கு நிலவரம் அப்படின்னு பார்த்தா வந்து எப்படி இருக்கு? கூடவா குறைவா?
இப்போ இன்றைக்கி நிலவரங்கிறது கொஞ்சம் கூடத்தானே.
கூட தான்.
கூடத்தான், வாங்குறதுல கூடத்தான்.
வாங்குறதா இருந்தால் கூட தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம், நல்ல ஆடுண்ணே.
நல்ல ரெட்டை குறுக்கு ஆடு என்னண்ணே? ஏன்னா என்னென்ன ஸ்பெஷல் பார்த்து வாங்குனீங்க இந்த ஆட்டில்?
கொடியாடு நல்ல நீள நெட்டு உயரம்.
கொடியாடு, நெட்டு உயரம், ஆட்டு இந்த வர்க்கம் நல்லா இருக்கும் நானே.
ஆமாம், ஆட்டு வறுக்கிறது நல்ல இது. ஆமாம்,
ஆனால் அதாவது சொல்லுங்க, இப்போ ஒரு ஆடு வாங்கியிருக்கீங்க, 16,000 ரேட்டுக்கு வாங்கியிருக்கிறீங்க. இதுலேருந்து லாபம் எடுக்கணும்னா எவ்வளோ நாள் ஆகும்?
இன்னும் ஒரு வருஷம் ஆகும்ண்ணே.
என்னண்ணே?
ஒரு வருஷம் 6 மாதம் ஆகும்.
ஒரு வருஷம் ஆகும்.
ம், ஆமாம், இந்த குட்டியை விற்பனை பண்ணணும்.
ஒரு வருஷம் வளர்த்தா தான் லாபம் உண்டு. இது குட்டி போட்டு இந்த குட்டியை விற்பனை பண்ணணும் அப்படின்னா லாபம். என்னண்ணே?
ஆமாம்
நல்ல முகலட்சம், நல்ல தெளிவு, நல்ல அம்சம்.
ஆமாம், சரி, ஓகே.
சூப்பர்ண்ணா, ரொம்ப நன்றி. சரிங்கண்ணே. பொட்டை குட்டியா?
பொட்டை குட்டிண்ணா.
பொட்டை குட்டி.
ம், 1.5 மாதத்து குட்டி.
இது எத்தனை நாள் குட்டியாக இருக்கும்? ஒரு மாதம் குட்டியாக தான் இருக்கும்.
ஆ,
என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கிறீங்க?
அவங்க சொன்னது 3000 ரூபா.
சரிங்க, நீங்கள் என்ன விலைக்கு வாங்குனீங்க?
வாங்கினது 2200.
இப்போ 2200 ரூபா. ஒரு 800 ரூபா கம்மி பண்ணிட்டியா?
ம்
குட்டியில் 400 ரூபா கம்மி பண்ணியிருக்கிய. ஒரு தாய் பிள்ளை தானா?
ம், ஒரு தாய் பிள்ளை தான்.
ஒரு தாய் பிள்ளை. எவ்வளோ நாள் பால் கொடுக்க வேண்டியிருக்கும்?
ஒரு தாய். 5 மாதம்.
5 மாதம் பால் கொடுக்கணுமா? 5 மாதம் பால் கொடுத்தா என்ன லாபம் கிடைக்கும்?
5 மாதம்.
பால் செலவே ஒரு 4000 ரூபா ஆயிருமே.
அது நம்ம கையில் நம்ம கொடுக்கல, ஆட்டில். அது ஆட்டில் தான் குடிக்குது.
ஆட்டில் தான் குடிக்க போகுது. ஆடு வச்சிருக்கீங்களா? அப்பனா
ஆடு வச்சு அந்த ஆடு வந்து இதோ ஒரு ஆடு ஆமாம், கரைச்சிருச்சு.
கரைச்சி விட்டுட்டு அதனால இந்த குட்டியை போட்டு சேர்த்துக்கிடுமா?
அதனால வேறு அந்த குட்டி வாங்க வந்தேன்.
அதனால 2 குட்டி வாங்க வந்தீங்க. சேர்த்துக்கிடுமானே?
ஆ, ஒரு 10 நாளைக்கு பிடிச்சி விட்டா மாதிரி கரைச்சிக்கு மாறிச்சு.
10 நாள் பிடிச்சு விட்டா சேர்த்துக்கிடும். அந்த ஆடு 2 குட்டியை வளர்க்குமா?
ஆ, 3 ஊட்டி போட்டிருந்தது.
3 குட்டி போட்ட ஆடு 2 குட்டியை வளர்க்க முடியாதா அப்படின்னு கேட்கிய.
3 ஊட்டி போட்டேன். ஆ ஆ ம், ஆமாம், ஒரு தாய் பிள்ளை.
சரிங்கண்ணே, ரெண்டுமே பொட்டை குட்டியாக வாங்கிட்டீங்க. என்னண்ணே? ஒரு தாய் பிள்ளை. சரிங்க. நீங்கள் நிலவரம் எப்போ இருக்குது? சந்தை நிலவரம்
எந்த அளவு பரவாயில்லாமல் இருக்கும்.
பரவாயில்ல, நமக்கு மக்கள் வந்து வாங்கிக்கலாம்.
வரோம். ஆ, ஆமாம், கூட சப்போர்ட்டு கூப்பிட்டு வரேன்.
பையனையும் சேர்த்து கூட்டு வந்துட்டீல. சரிங்க, ரொம்ப நன்றி. சூப்பர். சப்போர்ட்டு கூட்டு வந்துட்டியே.
ஆமாம்.
சரிங்கண்ணே. ஆ அண்ணா, ரெண்டும் நல்ல பெருவெட்டான சைஸான ஆடு.
ம்.
ஆமாண்ணே.
ஆடு ரெண்டு செனை உண்டா?
மூணுமே சினையாடு.
எத்தனை மாதம் செனை?
2 மாதத்து செனை.
ரெண்டு இருக்கு.
ரொம்ப ரொம்ப அதிகமாக தான் இருக்குது.
இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்கு. எத்தனை ஆடு வாங்கியிருக்கிறீங்க? இந்த மாதிரி 3 ஆடு வாங்கியிருக்கீங்க.
3 ஆடு வாங்கி.
3 செனை தானா?
ஆமாண்ணே.
3மே செனை தான். எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க நீங்கள்?
எங்களுக்கு தருவிக்குளம்.
எங்கண்ணே?
தருவிக்குளம்.
கருவே குளத்துலேருந்து வந்துருக்கிறீங்க. ஆனால் சொல்லுங்க, இப்போ 2 மாதம் செனை தான் இருக்குமா, அது கூட இருக்குமா? கொஞ்சம் 2 மாதம் செனை தான் இருக்கும்.
2 மாதம் செனை தான்.
பல்லு பார்த்தீங்களா?
பல்லெல்லாம் நல்லா இருக்குது.
பல்லுலாம் நல்லா இருக்கு. இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம் உங்க அனுபவத்தில் சொல்லுங்க?
ஒரு 4-5 வருஷத்துக்கு வளர்த்துக்கலாம்.
4-5 வருஷம் உறுதியாக வளர்த்துக்கலாம். ஆனால் 3 தான் வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்களா, எக்ஸ்ட்ரா வாங்கணும்னு நினைச்சிங்க?
எக்ஸ்ட்ரா வாங்கணும்.
சரிங்க சரிங்கண்ணே. இப்போ ஆனால் ஆடு நல்லா தெளிவு, குட்டியோட எதுவும் வாங்கல, சென்னையாடை மட்டும் வாங்கிட்டீங்க.
சினையாடு
ஆனால் சென்னையாடு வாங்கியிருக்கீங்க, இதில் லாபம் எடுக்கணும்னா இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்?
இன்னும் எடுக்கணும் ஒரு வருஷம் ஆகும்.
இன்னும் 2 இருக்கா?
ஆ,
நல்ல பெரிய கடையாக இருக்க. என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கிறீங்க?
ரெண்டு 70 ரூபா சொன்னால் 60 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
70 சொன்னதை 10,000 ரூபா குறைச்சி 60,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. காய் அடிக்காத குட்டியாக பிடிச்சிங்க, காரணம்?
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? சந்தை நிலவரம் நல்லா இருக்கு. இது என்ன மதிப்பு கால்குலேட் பண்ணியிருக்கிறீங்க? இட மதிப்பு என்ன கால்குலேட் பண்ணியிருக்கிறீங்க?
இடம் மதிப்பு ஒரு 75 கிலோ பார்த்துக்கோங்க.
75 கிலோ வரைக்கும் பார்த்துருக்கிறீங்க. சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர். ஆனால் மொத்தம் எத்தனை ஆடு எத்தனை குட்டியோட வாங்கியிருக்கிறீங்கண்ணே?
3 ஆடு 4 குட்டி.
3 ஆடு 4 குட்டி.
ம்.
அதாவது பார்த்தீங்கன்னா குட்டி எல்லாம் கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
3 கெடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
3 கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி. ஆனால் இன்னைக்கு நிலவரம் எப்படி இருந்துச்சு? இந்த ஆடு என்ன விலை வந்துச்சு?
இது 12 ரூபா வரும்.
இது 12,000 ரூபா.
எல்லாமே 12 ரூபா ரேஞ்சு தான்.
சரிங்க. இந்த ஆடு
அது எல்லாம் ரெண்டு சேர்த்து தான் வாங்கினது எல்லாம் மொத்தமாக.
ரெண்டும் சேர்த்து சேர்த்து தான் வாங்கியிருக்கிறீங்க.
ஆமாம்.
பல்லுலாம் பார்த்தீங்களா?
ஆ, பல்லு 6 பல்லு.
பல்லு பார்த்தீங்க. பல்லு 6 பல்லா?
ஆமாம்.
இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம் 6 பல்லுனா?
இன்னும் 2-3 வருஷம்
இன்னும் 2-3 வருஷம் வளர்த்துக்கலாம். இன்னைக்கு நிலவரம் சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா ஆடுகளுக்கு எப்படின்னு இருக்கு?
பரவாயில்ல.
பரவாயில்ல, மக்கள் வந்து திருப்தியாக வாங்கலாம்.
ஆ, வாங்க.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
ஓகே.
கிடாவா?
காயடியாது, காயடியாது கிடா.
காய் அடிக்காதது. ஆட்டுக்கா கோயிலுக்கா எப்படி?
கோயிலுக்கு.
கோயிலுக்கு.
ஆமாம்.
என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கு?
27 ரூபா சொன்னாங்க, 25 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
20.
7 சொன்னாங்க, 25க்கு வாங்கியிருக்கு.
சரிங்க. இது என்ன மதிப்பு வரும் கால்குலேட் பண்ணீங்களா?
எப்படி இடம் மதிப்பில் நாங்கள் கோயிலுக்கு வாங்குறதுனால அது மதிப்பே கிடையாது.
இட மதிப்பு எதுவும் கால்குலேட் பண்ணீங்களா? கோயிலுக்காக மதிப்பு பார்க்கல, நல்லா அவ்வளவு நல்ல அம்சத்தில் இருக்கிறதுனால வாங்கியாச்சு.
மதிப்பு வாங்க. ஆமாம்,
ஆனால் அதாவது சொல்லுங்க, இன்ன விலைக்கு வாங்கணும்னு சொல்லி ஒரு எஸ்டிமேட் போட்டு வந்துட்டீங்களே, விலை எப்படி கரெக்டாக அமைஞ்சுதா கூட இருக்கா?
விலை கொஞ்சம் கூட தான் இருக்குது.
விலை கொஞ்சம் கூட தான் இருக்குது.
ஆமாம், நான் ஒன்று தான் பிடிச்சிருக்கு.
இது ஒன்று தான் பிடிச்சிருக்கிறீங்களா? ஒன்று தான் பிடிச்சிருக்கிறீங்க. பல்லு எதுவும் செக் பண்ணீங்களா? பல்லு பல்லு 6 பல்லு.
பல்லு 6 பல்லு செக் பண்ணிடு. ஆமாம்,
சரிங்க. என்னைக்கு கோயில் கொண்டு போறீங்க?
அடுத்த வெள்ளிக்கிழமை, வர்ற வெள்ளி வர்ற.
அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை கொண்டு போறீங்க.
ம்,
சரிங்க சரிங்க. சூப்பர் கடையாக இருக்குது, நல்லா தெளிவாகவும் இருக்குது.
ரைட்டு Right, thank you.
சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. Okay. இந்த ஆடு வாங்கியிருக்கீங்களா விற்பனை பண்ணியிருக்கீங்களா?
விற்பனை பண்ணியிருக்கோம்.
விற்பனை பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்,
என்ன விலை சொன்னாங்க, என்ன விலை கொடுத்துருக்கிறீங்க?
20 ரூபா சொன்னோம், 18 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம்.
சரிங்க. என்ன விலைக்கு இப்போ கொடுத்துருக்கிறீங்க? 18,000 ரூபாய்க்கு கொடுத்துருக்கிறீங்க. 18,000 ரூபான்னா ஆடு நல்ல நெட்டு உயரமாக இருக்குது, நல்ல மடுக்கட்டோட இருக்குது.
ஆமாம். ஆ, பல்லு நல்லா இருக்குது.
பல்லு எப்படி இருக்குது இந்த ஆட்டுக்கு? பல்லு நல்லா இருக்கு.
ஆமாம்.
இது எப்படி குட்டியோட உள்ளதா இல்லைன்னா குட்டியை பிரித்து வச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லை, குட்டி பிரித்து கொடுத்துருக்கோம்.
குட்டி பிரித்து கொடுத்தாச்சு.
ஆமாம், ஆடு கடாய் எனக்கு செனை இருக்கும், இளஞ்சனையாக இருக்கும்.
சரிங்க. மறு செனை எதுவும் உண்டா? செனை இருக்கும்.
ஆமாம், ஒரு 10 வருஷம் வளர்க்கலாம்.
10 வருஷம் உறுதியாக வளர்த்துக்கலாம்.
வளர்க்கலாம்.
இன்னைக்கு நிலவரம் சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? கூடவா குறைவா?
இன்றைக்கி நிலவரம் சரி கிடையாது, நல்லா விற்பனை கிடையாது.
இன்னைக்கு நிலவரம் சரியில்லை.
ஆமாம்,
அதாவது வாங்குறவங்களுக்கு லாபமா விற்கிறவங்களுக்கு லாபமா? இன்னைக்கு வாங்குறவங்களுக்கு இன்னைக்கு லாபம்.
வாங்குறவங்களுக்கு தான் லாபம். ஆமாம், லாபம்.
மக்கள் வந்தாங்கன்னா உறுதியாக வாங்கிட்டு போகலாம்.
வாங்கலாம்.
சரிங்க. இதை வந்து மேய்ச்சல் முறையில் வளர்த்ததா கையேற வச்சு வளர்த்ததா நீங்கள்?
மேய்ச்சல் முறையில் வளர்த்தது.
சரிங்க. நீங்கள் வியாபாரி விவசாயியா?
நான் வியாபாரி.
நீங்கள் வியாபாரி தான். ஆனால் இந்த மாதிரி ஆடு உங்கள்கிட்ட இருந்து வாங்கிட்டு போகிறாங்க. தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் போடணுமா அவங்க?
இல்லை, ஒன்றும் போட வேண்டாம். இது காட்டில் அலைஞ்சாலே போதும் போதும்.
எதுவும் போட வேண்டாம். இது காட்டில் மேய்ஞ்ச ஆடு தான். சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். ஆடு 2 குட்டியோட இருக்கா? என்ன விலைன்னு சொன்னாங்க, என்ன விலையில வாங்கியிருக்கிறீங்க இந்த ஆடையும் 2 குட்டியும் சேர்த்து? சரிங்க.
நாங்கள் 18,500 வாங்கி.
18,500க்கு வாங்கியிருக்கீங்க. 18,500னா இன்னைக்கு நிலவரம் எப்படி இருக்கு? சந்தை நிலவரம் பரவாயில்லையா, கூடவா குறைவா?
பரவாயில்ல, நம்ம இன்னைக்கு தான் புதுசாக வந்துருக்கோம்.
புதுசாக வந்திருக்கிறீங்க. நம்ம எந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறீங்க? சரிங்க. எங்க? குளத்தூர்லேருந்து வந்திருக்கிறீங்க. எப்படி இது ஆடு வளர்த்த அனுபவம் உண்டா? இப்போ புதுசாக வளர்க்க போறீங்களா? புதுசாக வளர்க்க போறிய ஒரு ஆர்வம் வந்திருக்கு அண்ணனுக்கு. ஆர்வம். இது எவ்வளோ நாள் வளர்க்கலாம் அப்படின்னு ஒரு கணக்கு பண்ணீங்களா?
ஆமாம், கணக்கு பண்ணியிருக்கோம். அது ஒரு 2 வருஷத்துக்கு வளர்க்கும்.
என்ன 2 வருஷம் உறுதியாக வளர்க்கலாம். ஆடு நல்ல சைஸாக இருக்கு, குட்டி நல்ல குட்டி. குட்டி கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ஒரு கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி. ஆடு நல்லா இருக்கு, நல்லா முகலட்சணமான ஆடா இருக்கு. உள்ள கிடா கிடக்க ஒரு கிடா, அது எப்படின்னு வேற ஆள் வாங்கியிருக்காங்களா?
வேற ஆள்
சரிங்க, ஆட்டோலேயே வாங்கியிருக்காங்க. சரிங்க, நமக்கு இப்போ குளத்துக்கு அதை கொண்டு போகணும். சரிங்க சரிங்க. சந்தைக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்க? இப்போ எப்படி குட்டி பார்த்து வாங்குனீங்க?
நாங்கள் இப்போ 8 மணிக்கு வந்தோம்.
சரிங்க, இப்போ பார்த்து வாங்கியாச்சு. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர், நல்லா தெளிவாக பார்த்து வாங்கியிருக்கீங்க. ஆ, கடை என்ன கொடுத்துருக்கிறீங்க?
மொத்தம் 6 கிடாய்.
மொத்தம் 6 கடை. ஒவ்வொன்றும் என்னென்ன மதிப்பு வரும்? இட மதிப்புன்னு பார்த்தா 25 கிலோ உறுதியாக வரும்.
25 கிலோ வரும்.
ஆனால் இன்னைக்கு நிலவரம் எப்படி இருக்குது? பக்கத்தில் சந்தை நிலவரம் நல்லா இருக்கு.
இன்னைக்கு சந்தை நல்லா இருக்கு, பரவாயில்ல.
மக்கள் வந்து வாங்குறவங்களுக்கு லாபமா விற்கிறவங்களுக்கு லாபமா? இன்னைக்கு
விற்க வாங்குறவங்களுக்கு தான் லாபம்.
வாங்குறவங்களுக்கு இன்னைக்கு லாபம். மக்கள் வாங்க வந்தாங்கன்னா இன்னைக்கு லாபம் தான், விற்க முடியாது.
இன்னைக்கு விற்கலாம் முடியாது.
ஆனால் இன்னைக்கு சந்தை நிலவரம் வந்து பரவாயில்லைங்கிறீங்க. ஒவ்வொன்றும் என்ன மதிப்பு, இட மதிப்பு கால்குலேட் பண்ணலாம்?
25 கிலோ 23 கிலோ வரும்.
25 கிலோ 28 கிலோ உறுதியாக வரும். சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே.
வளர்ப்பு குட்டி வந்து நல்லா கிராக்கியாக தான் இருக்கு.
வளர்ப்பு குட்டிக்கு நல்ல விற்பனை இருக்கு.
ஆமாம், வளர்ப்பு குட்டி தான்.
இது ரெண்டு வளர்ப்பு குட்டி தான். கொண்டு போனோன்னா தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் உண்டா?
ஆமாம், போய் திரும்பி டானிக் ஊற்றணும்.
கிருமி டானிக் ஊற்றணும். அதாவது இப்போ 16,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. 8 8 16னா இன்னைக்கு விலை எப்படி இருக்கு? விலை நிலவரம் எப்படி இருக்கு? கூடவா குறைவா?
சரி தான்,
சௌரியம் தான், வாங்கலாம்.
வாங்கலாம் வாங்கலாம்.
சரிங்க, நம்ம இது எப்படி மேய்ச்சல விட்டு வளர்ப்பீங்களா கையறையா?
ஐயா, நாலு கூட ரெண்டு பத்து
ஆ, இது எப்படி காய் அடிச்ச குட்டியா காய் அடிக்காத குட்டியா?
ரெண்டு காயடிச்சு குட்டி தான்.
ரெண்டுமே காய் அடிச்ச குட்டி தான். இன்னும் எவ்வளோ நாள் வளர்த்தா நமக்கு ஒரு லாபங்கிறது கிடைக்கும்?
தீபாவளி வரைக்கும் வளர்த்தோம்னா 5 ரூபா இருக்கும்.
தீபாவளி வரைக்கும் வளர்த்தா ஒரு குட்டி மேலே 5 ரூபா இருக்குமா? ரெண்டு ஒரு குட்டிக்கு 2500 ரூபா நிற்கும்.
2500 ரூபா.
சரிங்க, அதாவது மாதம் 1000 ரூபா கணக்கு உறுதியாக இருக்கும்.
ஆமாம், உறுதியாக இருக்கும்.
நல்ல அழகான குட்டியாக பார்த்து வாங்கிட்டு. எத்தனை குட்டி இந்த மாதிரி வளர்க்குறிய?
இது 20 குட்டி வளர்க்கும்.
20 குட்டி வளர்க்குறிய. 20 குட்டி வளர்த்தா ஒரு விவசாயிக்கு என்ன லாபம் கிடைக்கும்?
3 மாதத்துக்கு வளர்த்தா ஒரு 90,000 ரூபா இருக்கும்.
3 மாதம் வளர்த்தா ஒரு 90,000 ரூபா கிடைக்கும்.
ஆமாம், 10,000 ரூபா சொன்னாலும் 80,000 மிச்சம்.
உறுதியான. 10,000 ரூபா செலவானாலும் 80,000 ரூபா மிச்சம். லாபம் தான் பணம்.
லாபம் தான்.
அந்த அமௌண்ட் லாபம் தான். ஒரு 80,000 ரூபா லாபம் 3 மாசத்துல.
ஆமாம்.
சரிங்க, சூப்பர். நல்ல கலர் குட்டியாக பார்த்து பிடிச்சாச்சு. கரெக்டான சைஸான ஆடா பார்த்து வாங்கியிருக்கீங்க. இந்த ஆடு என்ன விலை?
ஆமாய்யா, இதை 16,000ஐயா.
இதுன்னு அது குட்டியோட இருக்கா?
அது
குட்டியோட இருக்கு.
குட்டியோட 10.
இது ஆடு செனையாடா?
ஆமாம்,
செனையாடு. பல்லு பார்த்தீங்களாண்ணே?
பல் நல்லா இருக்குய்யா.
பல் நல்லா இருக்கு. இனி எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்?
ஆ, இன்னும் 2 ஈத்து வச்சுக்கலாம்.
இன்னும் 2 ஈத்து உறுதியாக வச்சுக்கலாம்.
ஆ,
அது என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சாங்க?
நீ 18,000 சொல்லி 16 ரூபான்னு வாங்கியிருக்கியா.
16,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிய செனையாடு மட்டும்.
ஆமாம்,
இப்போ அடுத்து வந்து இது எப்போ குட்டி போட்டு எப்போ இந்த லாபத்தை எடுக்க?
அது 6 மாதம் ஆகும், ஒரு வருஷம் ஆயிரும்.
6 மாதம் ஆகும். 6 மாதம் இதை வளர்த்தாதான் லாபம் கிடைக்கும். நான் 6 மாதம் வளர்த்தா உறுதியான லாபம் இருக்குது.
ஆமாம்.
இது எப்படின்னா குட்டி கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ரெண்டு கிடா குட்டி தானே?
ரெண்டு காய் அடித்த குட்டியா எப்படின்னு?
காய் அடித்த குட்டி தானே?
காய் அடித்த குட்டி தான். நமக்கு எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க?
ஆமாண்ணே. ஆமாம், பக்கத்தில் மேலே ஏறாள்ண்ணே.
சரிங்க, எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்தீங்க?
நான் ரெண்டு குட்டி தானே வாங்கணும் வந்தேன்
2 குட்டி வாங்கணும்னு நினச்சிங்க, 2 பிடிச்சாச்சு. இது கோயிலுக்கா வளர்ப்புக்கா எப்படிங்க?
கோயிலுக்குண்ணே.
கோயிலுக்கு. என்ன மதிப்பு கால்குலேட் பண்ணி வந்தீங்க? என்ன மதிப்பில் வாங்கணும் அப்படின்னு சொல்லி?
நான் ஒரு 27 28 அந்த ரேஞ்சில் வந்தேன்.
சரிங்க,
இப்போ கொஞ்சம் கம்மியாகவே 26 ரூபாய்க்கு கிடச்சிருக்கு.
26,000 கிடச்சி. அப்படின்னா இன்றைக்கி நிலவரம் கம்மின்னு தான் சொல்கிறீங்களா?
ம். இல்லைண்ணே, எனக்கு அதை பற்றி அனலைஸ் பண்ண தெரில.
அனலைஸ் பண்ண தெரில. இது என்ன மதிப்பு வரும்னு எதுவும் சொன்னாங்களா?
அது இட மதிப்பு
அவங்க 30 கிலோ வரும்னு சொன்னாங்கண்ணா.
ரெண்டு சேர்த்து 30 கிலோ வரும்னாங்க.
ரெண்டும் சேர்த்து ஆமாண்ணா.
நீங்கள் என்ன எஸ்டிமேட் போட்டு வந்தீங்க? உங்களுக்கு என்ன தேவைப்பட்டுச்சு?
நாங்கள் எங்களுக்கு ஒரு 20 கிலோ தேவைப்பட்டுச்சு.
சரிங்க,
பட் கொஞ்சம் இன்னொரு கிடாய் வேணும்னு சொல்லி எக்ஸ்ட்ராவே வாங்கிக்கிட்டோம்.
எக்ஸ்ட்ரா 10 கிலோ கிடச்சாலும் சரிதான் அப்படின்னு வாங்கியாச்சு.
வாங்கியாச்சுண்ணா.
இன்றைக்கி நிலவரம் அப்படின்னு பார்த்தா அப்படின்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நல்லா இருக்குதா எப்படி? கூடவா குறைவா?
ஆ, நல்லா இருக்குதுண்ணா.
நிலவரம் பரவாயில்ல, மக்கள் வந்தால் நல்லபடியாக வாங்கலாம்.
நல்லா இருக்குதுண்ணா. நல்லபடியாக வாங்கலாம்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர்.
ஓகேண்ணா.
ஒரு குட்டி 7000 ரூபா வந்துட்டு என்ன விலை சொன்னாங்க?
ஆமாம்,
எவ்வளோ குறைச்சாங்க?
8 ரூபா சொன்னாங்க.
8 ரூபா சொன்னாங்க. 1000 ரூபா குறைச்சி 7000 ரூபாய்க்கு வாங்கிட்டீங்களா? சரி, ஒரு குட்டி மட்டும் வாங்க காரணம்ண்ணே.
ஒரு குட்டி வீட்டில் இருக்கு, கை வளர்ப்புக்கு.
சரிங்க, ஒரு குட்டி வீட்டில் இருக்கு, இது ஒரு எக்ஸ்ட்ரா ஒன்று வாங்கியிருக்கியா கை வளர்ப்புக்காக.
ஆமாம் ஆமாம்,
ஒரு குட்டி வளர்த்தா இப்போ அது பொட்டை குட்டியா கிடா குட்டியா?
பொட்டை குட்டி
பொட்டை குட்டி தான். ரெண்டுமே பொட்டை குட்டியா வாங்கியிருக்கீங்களா, கிடா குட்டி இல்லையா?
இருக்கு. பொட்டை கிடா குட்டினா 8 ரூபா 9 ரூபா சொல்கிறாங்க.
8 ரூபா 9 ரூபா சொல்கிறாங்க. அதனால இது கொஞ்சம் பொட்டை குட்டியாவே வாங்கியாச்சு.
ஆமாம்,
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. எந்த ஊரில் கொண்டு போறீங்க?
மஞ்சநாயக்கம்பட்டி.
சரிங்கண்ணா, சூப்பர். மொத்தம் எத்தனை குட்டிகள் கொண்டு வந்துருக்கிறீங்கண்ணே?
மொத்தம் 15 கொண்டு வந்தான்.
15 கொண்டு வந்தீங்க. எத்தனை விற்பனை ஆயிருக்கு?
ஆமாம், 5 தான் விற்றுருக்கு,
5 தான் விற்பனை ஆயிருக்கு. 10 குட்டி கிடக்கு.
10 குட்டி கிடக்கு.
ஒரு குட்டி என்ன விலை சொல்கிறீங்க?
ஜோடி 5 ரூபா சொல்லுதான்.
ஜோடி 15 சொல்கிறீங்க. என்ன விலை வரை கேள்வி இருக்குது?
ஆமாம், கேள்வி 8 ரூபாய்க்கு கேட்காங்க.
8 ரூபாய் கேட்காங்க.
ஆமாம், ஜோடி 8 ரூபாய்க்கு தான் கேட்காங்க.
ஜோடி 8 ரூபாய்க்கு தான் கேட்காங்களா? சரிங்க, என்ன விலைன்னா ஃபைனலாக கொடுக்கலான்னு யோசிச்சு வச்சுருக்கிறீங்க?
11 ரூபான்னா கொடுத்துடலான்னு பார்க்கோம்.
ஜோடி 11,000 ரூபானா கொடுத்தலாம்.
ஆமாம்,
சரிங்க, 5500 கரையன்னா கூட கொடுத்தலாம். கேள்வி இல்லை இன்னைக்கு.
கேள்வி இல்லை, சந்தை நிலவரம் கம்மியாக இருக்குது.
சந்தை நிலவரம் கம்மியான, ரொம்ப கம்மியாக இருக்குது. இதெல்லாம் எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும் இந்த குட்டிகள்?
இதெல்லாம் 4 மாதம் குட்டி.
4 to 5 மாதம் குட்டியாக கூட இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லாம் பொம்மரி தான்.
ஆனால் குட்டி நல்லா இருக்குது. எல்லாம் பொட்டை குட்டியா கிடா குட்டியா? எல்லாமே பொம்மரி.
ஆமாம்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். ஆ.